Hey lovelies, welcome back to my channel. Today நம்ம குஸ்கா ரெசிபி பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதற்கு வந்து நம்ம ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் வந்து இதுக்கு குக்கர் எடுத்துக்கிட்டேன். தென் மூணு ஸ்பூன் நார்மல் ஆயில் ஊற்றிக்கோங்க. தென் கரண்டி நெய் போட்டுக்கோங்க.
அப்புறம் ஒரு கர
அதில் பார்த்தீங்கன்னா பட்டை, கொஞ்சோண்டு கடல் பாசி, பிரிஞ்சு இலை எல்லாத்தையுமே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஆ ரெண்டு ஏலக்காய் வந்து ஒரு லைட்டாக கிராக் பண்ணி போட்டாலும் போட்டுக்கோங்க. அது போட்டு நல்லா வதங்கி நல்லா அது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதுலேயே நான் அதில் வந்து பெருஞ்சீரகம் இப்போதைக்கு நான் ஆட் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பேருக்கு செய்கிற ரேஷியோ.
ரெண்டு பேர்
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா ரோஸ்ட் ஆகணும். இதோட ஸ்பெஷாலிட்டி குஸ்கா அப்படின்னா நம்ம அதிகமாக எந்த பவுடர் ஆட் பண்ண மாட்டோம். ஸோ நல்லா வந்து ப்ரௌன் ஆகி அந்த ரோஸ்ட் ஆகி அதிலே வேகிறது தான் அதில் ஸ்பெஷல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நம்ம போட்டால் அடியில் வந்து ஒட்டிக்கும். ஸோ அது ஒட்டிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப்ஸ் என்னன்னா சால்ட் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஒட்டாது, அடி பிடிக்காம இருக்கும். நல்லா வந்து ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தக்காளியை போட்டுக்கோங்க. தக்காளி போட்டுக்கிட்டு நான் நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நான் எடுத்துக்கிட்டேன்.
ரெண்டு
நீங்கள் வேணும்னா ஒன்று ஒரு பெரிய தக்காளியாக இருந்தால் ஒன்று மட்டும் போதும். தென் பார்த்தீங்கன்னா அதுவும் நல்லா வதங்கணும். அதுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா நான் டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பாஸ்மதி ரைஸை தண்ணியில் ஊற வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். தென் நல்லா வந்து வதங்கணும். டுவெண்ட்டி மினிட்ஸ் மேலே ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணியை மட்டும் எடுத்துட்டு ஓரமாக வச்சிருங்க பாஸ்மதி ரைஸில். தென் கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் என்கிட்ட கொத்தமல்லி புதினா எதுவுமே இல்லை. ஸோ அந்த காரணத்தினால நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். தென் பார்த்தீங்கன்னா தயிர் ரெண்டு ஸ்பூன் இருக்கும் நான் சேர்த்தது. நல்லா ரெண்டு டீஸ்பூன் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலக்கிக்கோங்க. தயிர் எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து காரத்தையும் ஓரளவு கம்மி டேஸ்ட்டும் கொடுக்கும்.
ஒரு டேஸ்ட்
தென் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிட்டேன். தென் அரை ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுடர் போட்டுக்கிட்டேன். திருப்பி கொஞ்சோண்டு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா அதிகமாக போட்டேன். ஸோ அது லாஸ்ட்டாக கொஞ்சம் மஞ்சள் மஞ்சள்னு இருந்துச்சு. நீங்கள் அந்த தப்பா பண்ணாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டேன். அந்த கலர் தான் அது அதிகமாக இருக்குமே தவிர ரொம்ப காரம் இருக்காது. தென் நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸ் நான் போட மறந்துட்டேன்.
தென்
ஆக்சுவலாக நம்ம வெஜிடேரியன்னா ஏதாவது போட்டால் தான் கொஞ்சமாவது நல்லாயிருக்கும். ஸோ லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம் போ அப்படின்ட்டு நான் விட்டேன். நீங்கள் வந்து சோயா பீன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. தென் ஒன்றுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இதுக்கு வந்து ஒரு ரெண்டே கால் போல் ஊற்றிக்கிட்டேன். தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் ஒன்றுக்கு ஒன்றரை ரேஷியோ பாஸ்மதி ரைஸ்னால் இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக வடிகட்டி சோயா பீன்ஸ் ஆட் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் நான் எப்போதுமே இலை போட்டு தம் பண்ணி அந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ இலை போட்டுக்கிட்டேன் கொஞ்சமாக. போட்டுட்டு நல்லா மூடி வச்சாச்சு குக்கரை. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து தண்ணி அதில் லைட்டாக சுண்டி அந்த மேலே அரிசி தெரியணும். அந்த ஸ்டேஜில் நம்ம மூடணும். பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விசில் தான் நான் விட்டேன். ஒரு விசில் மேலே சுத்தமாக விடலை. ஒரு விசில் விட்டு கொஞ்சமாக அடக்கி வச்சுட்டேன். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் அடக்கி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா.
சூடான கமகம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஃபைவ் மினிட்ஸ் வந்து வச்சிருந்தேன். இது உடனே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டினதுனால இது ஒரு மாதிரி இருக்குது. லைட்டாக செட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தென் இலையில வச்சு சூப்பராக இருந்துச்சு. ஃபென்டாஸ்டிக்காக நாங்கள் சாப்பிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. டாட்டா.